ஒரு பருப்புசிலி ஒன்று நான் பார்த்தேன், இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நாளாக அது பண்ணணும்னு வச்சுட்டு இருந்தேன். பருப்புசிலியில் இது வெங்காய பருப்புசிலி. ஸோ ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. வாங்க எப்படி பண்ணுறோம். இதுக்கு கடலைப்பருப்பும் துவரம்பருப்பும் ஈக்குவல் ப்ரப்போர்ஷன். நீங்கள் எந்த இதில் வேணாலும் எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு கப்புன்னா துவரம்பருப்பு ஒரு கப்பு. இது ரெண்டுத்தையும் குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமான ஊற வச்சிடணும். வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கிக்கணும். நான் இங்கே ஒரு 3 வெங்காயம் நறுக்கின்னு இருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் பட்டை பட்டையாக பெருசு பெருசாக நறுக்கிக்கணும். தேங்காய் கொஞ்சம். இப்போ இந்த இதை நான் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட ஜலம் இருக்கக்கூடாது. ஜலத்தை கம்ப்ளீட்டாக இருத்துட்டு நம்ம மிக்சியில் இதை கெட்டியமாக அரைச்சிக்கணும். நான் இதோடையே சேர்த்து ஒரு 4 மிளகா வத்தலும் சேர்த்து நனைச்சி வச்சுட்டேன். இப்போ இந்த மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைக்கணும். ரெண்டு ஒன்றான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஜலம் ஆனால் கண்டிப்பாக விடக்கூடாது. இப்போ இந்த அரைச்ச பருப்பை நம்ம வேட்டில் வைக்க போகிறதுல, அதாவது ஸ்டீம் பண்ண போகிறதுல வழக்கமாக அப்படி பண்ணுவோம்ல, இதை டைரெக்டாக எண்ணெயில் அப்படியே நம்ம வறுத்துன்ற போகிறோம். அப்படியே மணல் மணலாக உதிர்ற வரைக்கும் நம்ம அதை வறுக்கணும், வதக்கணும். இப்போ எண்ணெய் விட்டுருக்கேன். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறையா தான் ஆகும், 2 டேபிள் ஸ்பூன் போல். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை, இதை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுடணும். மஞ்சப்பொடி, உப்பு. நான் அரைக்கும் போது உப்பு போடல, இப்போ போடுறேன். இதை கொஞ்சம் அடிகனமான பாத்திரத்தில் நீங்கள் இதை இது பண்ணணும். ஏன்னா டக்குன்னு பிடிச்சிடும். ஆனால் கைவிடாமல் நம்ம கலரணும். இது ஒத்த ஒத்தையாக உதிர உடனே ஆகிடும். இது 10 மினிட்ஸ் கூட ஆகாது. 5 to 7 மினிட்ஸில் இது உதிர்ந்து போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா உதிர உதிர்ந்து போயிடுது, மணல் மாதிரி உதிர்ந்து போயிடுது பாருங்க. இதில் சும்மா ஒரு கைப்பிடி ஜலம் இப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணணும். அப்படியே மெத்துன்னு இருக்கும். பருப்புசிலி பண்ணுறது இதை ஃபாலோ பண்ணணும். இப்போ இன்னொரு கடாய் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில். இதில் வெங்காயத்தை முதல்ல போட்டுடலாம். பச்சை மிளகாய் கொஞ்சம், ரெண்டே ரெண்டு போட்டுருக்கேன். அதில் சீட்ஸையும் நான் எடுத்துட்டேன். இது இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இப்போ இதில் இந்த ஃப்ரை பண்ணி வச்ச பருப்பையும் நம்ம போட்டுடலாம். பருப்பை போட்டுட்டு தேங்காயும் போட்டுடணும். கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டுட்டு மிக்ஸ் மிக்ஸ் மிக்ஸ். அதான் இது இப்போ பருப்புசிலி ரெடி ஆகிட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். பருப்புசிலி is ready. இதுக்கு சைடாக நம்ம வந்து வெத்த குழம்பு, காரக்குழம்பு அந்த மாதிரி வச்சுன்னு சாப்பிடலாம். பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பருப்பு ஊறுற டைம் தான், மற்றபடி எல்லாம் கண்ணை சிமிட்டி திறக்கிறதுக்குள்ளே ரெடி ஆகிடுறது. ஸோ நீங்கள் எல்லாமும் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக ஃபீட்பேக் கொடுங்க. பாய்.